Hi students, welcome to Chennai I A S Academy Vellore. Result குறித்த அடுத்தடுத்த அடுத்த அப்டேட்ஸ் வந்து நம்மளுடைய சேனலில் கண்டினியூஸாக தெரிவிச்சிட்டு இருக்கோம். எல்லாரும் நல்லா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்கள் உங்கள் தரப்பில் ஏதாவது கமெண்ட் இருந்தால் கூட தெரிவிங்க. கமெண்ட் எல்லாத்தையும் ரீட் பண்ணிட்டு தான் இருக்கும். நிறைய பேர் இந்த டிஃப்ரெண்ட் ஏபிலிட்டி கேட்குறீங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் கேட்குறீங்க. உங்க எல்லாருக்கும் நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் ஓகே இதை கொஞ்சம் பார்த்துட்டு நாங்கள் ஆன்சர் பண்ணுவோம். ஏன்னா அதை தான் வந்து நம்ம கரெக்டாக டிட்டர்மைன் பண்ண முடியாது. ஓகேங்களா? இது மாதிரி உங்கள் தரப்பில் என்ன ஒரு சந்தேகம் இருக்கோ எல்லாத்தையும் கமெண்ட்ல பேசுங்க, கமெண்ட்ல சொல்லுங்க, நாங்கள் அது குறித்து ஆன்சர் பண்ணுறோம். ஓகேங்களா? இப்போ இந்த வீடியோ வந்து ரொம்ப முக்கியமான வீடியோ, ரொம்ப குரூஷியலான வீடியோ. ஓகேங்களா? ஏன் அப்படின்னா நிறைய பேருடைய ரேங்கை நீங்கள் வச்சுட்டு அதான் நீங்கள் உங்களுடைய ரேங்க் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு குழப்பமான சூழ்நிலையில இருப்பாங்க. திருப்பி திருப்பி நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம், வேக்கன்சி ஏதோ ஒரு ஆயிரம் வேக்கன்சினா நல்ல ரேங்க் எடுத்தவங்களுக்கு கவலையே கிடையாது, நல்ல ரொம்ப கீழே எடுத்தவங்களுக்கு கவலை கிடையாது. ஏன்னா கண்டிப்பாக கிடைக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் இந்த பார்டர்ல வந்து நின்றுட்டு எனக்கு கிடைக்குமா கிடைக்காதா, ஆயிரம் பேருக்கு ஃபோனை போட்டு ஆயிரம் பேருக்கு விசாரிச்சுட்டு மன உளைச்சல் ஆளாகிட்டு இருப்பீங்க. நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், உங்களுக்கு கம்யூனிட்டிக்குன்னு எவ்வளோ வேகன்சி இருக்குதோ அதுதான் உங்களுக்கு அப்படிங்கிறது கிடையாது. ஓகேங்களா? அது எவ்வளோதான் சொன்னாலும் நிறைய பசங்களுக்கு அது இன்னும் புரியுறதில்ல. நம்ம என்ன பண்ணுறோம் அப்படி பார்த்தீங்கன்னா, கிளியர் கட்டாக ரொம்பவே டீட்டெயில்டு நான் என்ன பண்ணிடுறேன்னா எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். ஒரு ரேங்க் நீங்கள் எடுத்திருக்கீங்க, உங்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு என்ன பாசிபிலிட்டி தான் இருக்குது, என்னென்ன வழிமுறைகள்ல உங்களுக்கு ஜாப் கிடைக்கும். ஓகேங்களா? சும்மா சொல்லிடலாம் பத்தாயிரம் வேகன்சி, இப்போ ஒரிஜினல் யாருக்கு பத்தாயிரம் வேகன்சியா கிடையாது. இப்போ பிசியில் எவ்வளோ வேகன்சி அதை நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம், ரெண்டு மூணு வீடியோ முன்னாடியே பேசியிருக்கோம். உங்க கம்யூனிட்டி வைஸ் உடச்சி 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 நம்ம போடுற எஸ்சிக்கு எவ்வளோ எஸ்சிஏக்கு எவ்வளோ கொடுத்துருப்போம். ஓகேங்களா? இந்த இடத்துல நம்ம சொல்றது, இப்போ நான் ஒரு கேண்டிடேட், நான் ஒரு பிசி கேண்டிடேட்டாக இருக்கேன்னா நான் என்னென்ன வழிமுறைகள்ல நான் என்னுடைய ஜாபை வந்து பிளேஸ்மெண்ட் ஆகலாம். ஓகேங்களா? அது மெயினாக வந்து நம்மளுடைய டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி கொடுத்துருக்காங்க பாருங்க, அது அதை வச்சு தான் நம்ம டீட்டெயிலாக சொல்ல போகிறோம். அது இருக்கக்கூடிய பாயிண்ட் வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். ஓகே, அப்போ என்னுடைய நான் ஒரு அந்த ஒரு இடத்துல இருந்து என்னென்ன வழிமுறைகள்ல என்னுடைய வேகன்சியை செலக்ட் பண்ண முடியும் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ரைட்டா? இப்போ பார்க்க போகிறது பார்த்துட்டிங்கன்னா ரிசர்வேஷன் சிஸ்டம் எப்படி இருக்க போகுது, எப்படி பின்பற்றுறாங்க, என்ன வாய்ப்புகள் உள்ளன, கம்யூனல் ரேங்க் கம்மியாக எடுத்தாலும் உங்களுக்கு என்ன வாய்ப்புகள் தான் அவைலபிளாக இருக்குது அப்படின்ற விஷயத்தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ரொம்ப டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க, ரொம்ப பொறுமையாக பாருங்க. நான் ஒரு சில திருப்பி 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 பேசுவேன், உங்களுக்கு ஒரு சில பேருக்கு இரிட்டேட் ஆகலாம். ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன்னா ஒரு சில பேர் புரியாதவங்களுக்கு அது புரியும், அதுக்காக தான் சொல்றது, வேற எதுவும் கிடையாது. ஃபர்ஸ்ட் பார்த்துட்டீங்கன்னா நான் ஜென்ரலை பற்றி பேசுறேன். ஆனால் ஜென்ரல் பற்றி காமிச்சிருக்கேன். ஆனால் அது போகிறதுக்கு முன்னாடி நான் எதுக்கு போயிடுறேன்னா பிசிக்கு போகிறேன். ஓகேங்களா? பிசியோ இது இந்த இடத்துல நான் பிசின்னு கொடுத்துருக்கேன்.
நீங்க உங்க கம்யூனிட்டி என்னவா இருந்தாலும் இதில் ஃபில்அப் பண்ணிக்கோங்க. சரி, எம்பிசி பசங்க வீடியோ பார்க்குறீங்களா, இது எம்பிசி. எஸ்சி பசங்க வீடியோ பார்க்குறீங்களா, இது எஸ்சி. எஸ்சிஏ பசங்களா எஸ்சிஏ, எஸ்டியா எஸ்டி. அப்போ எந்த கேட்டகரி கம்யூனிட்டி பீப்புள் நீங்க வீடியோ பார்த்தீங்கன்னாலும் பிசிக்கு பதிலாக நீங்க அதை ஃபில்அப் பண்ணிக்கோங்க. நான் இதில் எக்ஸ் போட்டு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன், ஆனால் புரியாது என்ன இது அப்படின்னு சொல்லிட்டு குழப்பமா இருக்கும். அதனால உதாரணத்துக்காக நான் பிசி அப்படின்னு சொல்லிட்டு ஃபில்அப் பண்ணியிருக்கேன். சரிங்களா? அப்போ பிசி பீப்புளுக்கு மட்டும்தான் இப்படி இருக்குமா? கிடையாது. எம்பிசி பீப்புளுக்கும் இதே மாதிரி தான் உடச்சிருக்கும். நான் எங்கெல்லாம் பிசி போட்டிருக்கேனோ அங்கெல்லாம் எம்பிசி, எங்கெல்லாம் பிசி போட்டிருக்கனோ அங்கெல்லாம் எஸ்சி, அப்படியே ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதுல சேஞ்சஸ் எதுவுமே கிடையாது. சரிங்களா? நான் இதுல எதெல்லாம் விட்டுருப்பேன் அப்படின்னு சொல்லிடுறேன். டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புள் எல்லாத்தையும் விட்டுருப்பேன். ஏன் அப்படின்னா அது இன்னும் உடஞ்சு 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 போகும், இன்னும் நிறைய தனித்தனியாக போகும். அதை நான் எப்படி இருக்கும்னு நான் சொல்லிடுறேன். நான் டிஃப்ரெண்ட் ஏபிள் பீப்புள்லையும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்குது. அதில் நீங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிலே பாருங்களேன், எல்ஹெச், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் வந்து எல்வி, அப்புறம் வந்து ஹெச்ஐ, நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக இருக்கும் அதுக்குள்ளேயே. ஓகேங்களா? அதான் பிடபிள்யூடி கேண்டிடேட் டிஃப்ரெண்ட் ஏபிள் பீப்புளுக்கு நிறைய டிஃப்ரென்ஸ் வரும். அந்த இடத்த நம்ம பற்றி பேச போகிறது கிடையாது. மீதி எல்லாத்தையும் பற்றி நான் பேசுகிறேன். எக்ஸர்வீஸ் பேசிடுறேன், டிஃப்ரெண்ட் சாரி விடோ பற்றி பேசிடுறோம், உமன் கேட்டகரி பற்றி பேசிடுறோம். ஓகேங்களா? நார்மலான விஷயத்தையும் பேசிடுறோம். ஓகேங்களா? இது நார்மல் இதுதான் வந்து மெஜாரிட்டி ஆஃப் பீப்புள் டவுட் இருக்கும். டிஃப்ரெண்ட் ஏபிள் பீப்புள் இவங்க எல்லாத்துக்கும் நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். கொஞ்சம் டைம் ஆகட்டும், நீங்கள் எதுவும் பதட்டப்படாம கொஞ்சம் டைம் எடுத்து நான் போட்டுக்கிறேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒரு பிசி மாணவனா இருக்கான். ஓகேங்களா? அவர் ஒரு மெயில் கேண்டிடேட், திருப்பி சொல்றேன், ஒரு ஒரு ஆண். ஓகேங்களா? அப்படிங்கிற நிலைமையில அவருக்கு என்ன பாசிபிலிட்டி தான் சொல்றேன். ஒரு பெண் என்கிற நிலைமையில என்ன பாசிபிலிட்டி தான் சொல்றேன். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ரிசர்வேஷன்ஸ் எப்படி ஒர்க் ஆகுதுன்னா, ஒரு பிசி கேட்டகரியை இந்த மாதிரி நாலா பிரிச்சுக்குவாங்க. ஓகேங்களா? பொதுவா நாலா பிரிச்சுக்குவாங்க. ஓகேங்களா? பிசியில ஜென்ரல் அப்படின்னா பிசி கம்யூனிட்டி இருக்கக்கூடிய எல்லாருமே வருவாங்க. யாருனாலும் இந்த இடத்துல போஸ்ட் எடுத்துக்கலாம். ஆண் எடுத்துக்கலாம், பெண் எடுத்துக்கலாம், எக்ஸ் சர்வீஸ் எடுத்துக்கலாம், டிஃபரெண்ட் ஏபிள் எடுத்துக்கலாம், அப்புறம் பார்த்துக்கிட்டீங்கன்னா விடோ எடுத்துக்கலாம், உமன் எடுத்துக்கலாம், யாருனாலும் எடுத்துக்கலாம்ப்பா. இந்த பிசி ஜென்ரல் ஜி போட்டா அதுக்கு அர்த்தம் வந்து ஜென்ரல் அப்படின்னு அர்த்தம், பொது, அது காமன் டு ஆல் அப்படிங்கிற அர்த்தம். ஓகேங்களா? எல்லாருக்குமே இது ஓப்பன். அந்த இடத்துல எவ்வளவு வேகன்சி இருக்கோ அதை நான் பிசியா இருந்தா எதனாலும் எடுத்துக்கலாம். இப்போ எம்பிசிக்கு இதே மாதிரி தான் இருக்கு. எம்பிசி ஜி அப்படின்னா எம்பிசி இருக்கிற ஆண்கள், எம்பிசி இருக்கிற பெண்கள், எக்ஸ் சர்வீஸ்மேன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விடோ, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேற என்ன கம்யூனிட்டி, ஆ டிஃப்ரெண்ட் ஏபிள் பீப்புள், இவங்க எல்லாருமே இந்த இடத்துல கூடிய வேகன்சி எடுத்துக்கலாம். எவ்வளவு வேகன்சி அங்கே அலாகேட் ஆயிருந்தா மட்டும்தான். ஒரு சில ஊருக்கு அலாகேட் ஆயிருக்காது, ஒரு சில ஊருக்கு அலாகேட் ஆயிருக்கும், ஒரு சில போஸ்டிங் இருக்கும் இருக்காது, அது மாறி மாறி வரும், அது ஒரு ரொட்டேஷன் வைஸ் வரும். ஏன் சார் இந்த இடத்துல மட்டும் பிசிக்கு வந்து உமனுக்கு வேகன்சியே கொடுக்கல? அது ரொட்டேஷன், போன வருஷம் கொடுத்துருப்பாங்க, இந்த வருஷம் கொடுத்துருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? ரைட். அப்போ இது வந்து ஓப்பன் டு ஆல், இங்க தெளிவாக எழுதுறேன், ஓப்பன் எல்லாருக்குமே, ஓப்பன் டு ஆல். ஓகே, அர்த்தம் புரிஞ்சுக்கணும். எல்லாருமே இந்த இடத்துல இருக்கக்கூடிய இந்த இதுல நீங்க பாருங்க டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சியை, அதுல எத்தனை நம்பர் ஆஃப் வேகன்சி இருக்கோ அது பிசி இருக்கும், எல்லாருமே எடுத்துக்கலாம். அது வந்து ப்ரிஃபரன்ஸ். ஓகேங்களா? யார் ஃபர்ஸ்ட் சிவிக்கு போறாங்களோ விருப்பப்படுறவங்க அதை எடுத்துக்குவாங்க. இதுல எனக்கு இதுல வேணாம், நான் இதுல எடுத்துக்கிறேன், அது அவங்களுடைய கேட்டகரி வைஸ் அவனுக்கு வாய்ப்பு இருக்கிறத வச்சுதான் அவங்க மாத்திக்குவாங்க. சரிங்களா? ரைட். அடுத்து வாங்க, இந்த இடத்துல பிசி ஜெனரல் பிஎஸ்டிஎம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ பிசி ஜெனரல்னா ஆண் பெண் எல்லாருமே வரலாம். பிஎஸ்டிஎம் கேட்டகரி வச்சவங்க மட்டும்தான் இதுல செலக்ட் பண்ண முடியும். நான் பிஎஸ்டிஎம் கேட்டகரி அளவே கிடையாது சார். அப்போ இங்க இங்க P S T M, நான் P S T M, நான் P S T M, P S T M certificate இல்லாதவங்க எல்லாருமே எடுத்துக்கலாம் இந்த இடத்துல. ஆனா இங்க P S T M certificate வச்சிருக்கிறவங்க ஆண்கள், பெண்கள், எக்ஸ் சர்வீஸ் எல்லாருமே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? இதுதான் பிசி ஜெனரல் P S T M. அடுத்து வாங்க P C general ex service man, இது ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? இந்த இடத்துல பிசியில் இருக்கக்கூடிய எக்ஸ் சர்வீஸ்மேன் மட்டும்தான் எடுக்க முடியும், வேற யாருமே எடுக்க முடியாது. ஓகேங்களா? பெண்கள் கண்டிப்பா யாருமே எடுக்க முடியாது, எக்ஸ் சர்வீஸ் யாருமே அவங்க கிடையாது, டிஃபரெண்ட் ஏபிள் வாய்ப்பே இல்லை. இந்த இடத்துல எக்ஸ் சர்வீஸ்மேன் மட்டும்தான் இந்த ஒரு கோட்டா, இந்த ஒரு எலிஜிபிள். இதுல ஒரு பத்து வேகன்சி இருக்குன்னா அது எக்ஸ் சர்வீஸ்மேன் மட்டும்தான். இந்த மாதிரியான வேகன்சி தான் கடைசி வரைக்கும் ஃபில்அப் ஆகுது. Ex service man different able தான் ரொம்ப நாள் ஃபில்அப் ஆகாம இருக்கும், ரொம்ப நாள் அந்த வேகன்சி அப்படியே இருக்கும். ஓகேங்களா? Right, ex serviceman. அடுத்து பாருங்களேன், B C general ex serviceman P S T M படிச்சிருக்கணும். இந்த இடத்துல எக்ஸ் சர்வீஸ்மேன் கோட்டால இருக்கக்கூடிய ஒரு நபர் P S T M படிச்சிருந்தாலும் சரி, P S T M படிக்கிறதாலும் சரி, அப்படி இந்த போஸ்டிங் எடுத்துக்கலாம். ஆனா இந்த இடத்துல பிசி ஜெனரல்ல எக்ஸ் சர்வீஸ்மேன்ல P S T M படித்தவர் மட்டும்தான் எடுக்க முடியும், நான் P S T M படிச்சவர் எடுக்க முடியாது. அப்ப ஜென்ரலா இங்க ஒரு அஞ்சு வேகன்சி தான் இருக்குன்னா இங்க ஒரு வேகன்சி தான் இருக்கும். புரியுதா? இங்க அஞ்சு வேகன்சி இருக்குன்னா இங்க ஒரு வேகன்சி தான் இருக்கும். இதுதான் உடைச்சு சொல்றது. ஓகேங்களா? இப்போ இது ஆண்கள் பெண்களை பத்தி பொதுவா பேசியாச்சு, P S T M நான் P S T M பொதுவா பேசியாச்சு. அடுத்து இந்த செக்ஷன்ல வாய்ப்புகள், இப்ப இந்த இடத்துல ஆண்களுக்கு நாலு வாய்ப்பு, சரியா? நார்மலா இருக்கிறவங்களுக்கு ஒரே ஒரே வாய்ப்பு பிசி ஜெனரல். ஓகேங்களா? நான் இது இது இல்லாம இன்னொன்னு நான் சொல்றேன், கவனிச்சுக்கோங்க. இந்த கேட்டகரி எதுவுமே இல்லாம பிசியில் இருக்கக்கூடிய ஒரு நபர் ஜிடியில வந்து செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா? பிசி இருக்க ஒரு நபர் ஜிடி, நான் கடைசியா சொல்றேன், கன்ஃபியூஸ் ஆகிக்க வேணாம். இப்போதைக்கு இதை பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு இவ்வளவு வாய்ப்பு. ஒரு ஆணாக இருந்தால் அவர் இது பிஎஸ்சி படிச்சிருந்தா இது, இந்த ரெண்டு கம்யூனி இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் தான் செலக்ட் பண்ண முடியும். இப்போதைக்கு வச்சுக்கோங்க. நான் அடுத்த ஆப்ஷனா அடுத்த இது சைடு நான் சொல்றேன். ஓகேங்களா? அடுத்து நான் ஒரு உமனா இருக்கேன், ஒரு பெண்ணா இருக்கேன் அப்படின்னா அந்த பெண் இதுலையும் செலக்ட் பண்ணிக்கலாம். மேபி பிஎஸ்சியை முடிச்சிருந்தாங்கன்னா இதுலையும் செலக்ட் பண்ணிருக்கலாம். மேபி அவங்க பெண் என்பதால் இதையும் செலக்ட் பண்ணிக்கலாம். அவங்க பிஎஸ்சியை முடிச்சதுனால இதையும் செலக்ட் பண்ணிக்கலாம். அப்போ பிசியில இப்போதைக்கு ஒரு ஆணாக இருந்தா அவங்களுக்கு மேபி அவர் பிஎஸ்சி பிஎஸ்சி மெஜாரிட்டி எல்லாரும் முடிச்சிருப்பாங்க, பிஎஸ்சி வச்சிருந்தா அவருக்கு ரெண்டு தான் பாசிபிலிட்டி, ஒன்னு ரெண்டு. இன்னொன்னு நான் அப்புறமா சொல்றேன் இருக்குது. ஓகேங்களா? ஆனா இதே இது பிசியில ஒரு பெண்ணாக இருந்தா அவங்களுக்கு ஒன்னு ரெண்டு மூணு நாலு நாலு பாசிபிலிட்டி இருக்குது. புரியுதுங்களா? இதுதான் உமனுக்கு உள் இடஒதுக்கீடு இருப்பதோடைய காரணம். அவங்களுக்கு ஒரு பெனிஃபிட் கூட இதுதான் காரணம். ஓகே, அப்ப நாலு வழிகள்ல அவங்க என்ன பண்ணிக்கலாம், அவங்களுடைய வாய்ப்புகளை தேடிக்கலாம். அப்போ இதுல எவ்வளவு வேகன்சி இருக்கோ அதே அளவுக்கு இதுல இருக்குமா? அது தவறு, அப்படி கிடையாது. ஓகேங்களா? பெண்களுக்கு மொத்த பிசி வேகன்சில முப்பது சதவீத இடஒதுக்கீடு. அந்த முப்பது சதவீதத்தை தான் உடைப்பாங்க. முப்பது சதவீதம் பியூரா இதுக்கு மட்டும் போகாது. அந்த முப்பது சதவீதத்துக்குள்ள விடோக்கு கொஞ்சம், அப்புறம் வந்து முப்பது சதவீதத்துக்குள்ளேயே பிஎஸ்டிஎம் படிச்சவங்க கொஞ்சம் சொல்லிட்டு பிரிச்சு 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 தான் நமக்கு என்ன வரும் அப்படின்னு இந்த உடச்சிருது வரும். ஓகேங்களா? புரியுதா? அப்புறம் உமனாக இருந்த வாய்ப்பு மேபி அதே உமன் டிஸ்டிடியூட் விடோவாக இருந்தா, ஓகேங்களா, கைவிடப்பட்ட விதவைகள் அப்படின்னு சொல்லிட்டு சர்டிஃபிகேட் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுக்கு மட்டும் தான் இது எலிஜிபிள், எல்லாருக்கும் இது எலிஜிபிள் கிடையாது. அவங்க மேபி சர்டிஃபிகேட் வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு தனியாவே கம்யூனல் ரேங்க் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அவங்களுடைய இதுல ரிசல்ட் அப்படி இருக்கும்போது தான் அவங்களுக்கு மேலும் ஒரு ரெண்டு வாய்ப்பு எக்ஸ்ட்ராவா கிடைக்குது. பிஎஸ்டிஎம் இருந்தால், திருப்பி சொல்றேன், பிஎஸ்டிஎம் இருந்தால் மேலும் ரெண்டு வாய்ப்பு. அப்போ ஒரு பெண்ணாக இருந்து அவங்க விடோவாக இருந்தா அவங்களுக்கு ஆறு வாய்ப்பு பிஎஸ்டிஎம் படிச்சிருந்தா. இப்போதைக்கு நான் ஜிடியை பத்தி பேசல, ஜிடிங்கிறது பொது, எல்லாருக்குமே எடுத்துக்கலாம். அதெல்லாம் சேர்த்தா இன்னும் ரெண்டு வாய்ப்பு எக்ஸ்ட்ரா மாறப்போகுது. புரியுதா? அப்போ எவ்வளவு உடைச்சி பார்க்கும்போது அதனாலதான் விடோவாக இருந்தால் அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு நம்ம சொல்றோம். அந்த பொண்ணு இங்கேயும் எடுத்துக்கலாம், இங்கேயும் எடுத்துக்கலாம், இங்கேயும் எடுத்துக்கலாம், இங்கேயும் எடுத்துக்கலாம், இங்கேயும் எடுத்துக்கலாம், இங்கேயும் எடுத்துக்கலாம். புரிஞ்சு போச்சா? அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு. சரி சார், இதுல இதுலையும் நிறைய பேர் எடுத்துடுறாங்க பெண்கள், இதுலையும் நிறைய பேர் எடுத்துடுறாங்க, அப்படி வருமா? அதுதான் இந்த இடத்துல ஹரிசாண்டல் வெர்டிக்கல் ரிசர்வேஷன் பத்தி பேசணும். அது நான் போன வீடியோல நான் பேசியிருந்தேன், போன வீடியோக்கு முந்தின வீடியோல நம்ம பேசியிருந்தோம். இந்த ஹரிசாண்டல் வெர்டிக்கல் ரிசர்வேஷன் வந்து எவ்வளவு ரிசர்வேஷன் காலியா ஃபில்அப் ஆயிடுச்சுன்னா அதோட ஸ்டாப் பண்ணிடுவாங்க. எல்லாருமே பெண்கள் எல்லாருமே பிசி ஜென்ரல்ல போயிட்டு முப்பது சதவீதம் மொத்த வேகன்சி எடுத்துட்டாங்கன்னா அதுக்கப்புறம் வேகன்சி முப்பது சதவீதம் வேகன்சி ஃபில்அப் பண்ணவே மாட்டாங்க, பெண்களோட எண்ணிக்கை கம்மியாகும். ஆனால் டிஎன்பிஎஸ்சி முதல்ல நடந்த பிரச்சனை இதுதான். ஓகேங்களா? புரியுதா? அப்போ இதுதான் வந்து பிசி அப்படின்னு ஒரு கம்யூனிட்டியை உடச்சி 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 நம்ம எப்படி இதே சொல்லிட்டேன், இதே மாதிரி தான் எஸ்சி, இதே மாதிரி தான் எஸ்சிஏ, இதே மாதிரி தான் எஸ்டி, இதே மாதிரி தான் எம்பிசி, இதே மாதிரி தான் பிசிஎம். ஓகேங்களா? இவ்வளோ டிஃபரன்ஷியேட் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பிசி ஆணாக இருந்தால் ரெண்டு வாய்ப்பு, பிசி பெண்ணாக இருந்தால் நாலு வாய்ப்பு, பிசியா பெண்ணு விடோவாக இருந்தால் ஆறு வாய்ப்பு. இந்த இடத்துல இங்கே வந்துருங்க, திருப்பி இங்கே வந்துருங்க. இப்போ ஜிடினா என்ன? ஜென்ரல் டேன், பொது வாய்ப்பு அதுலேயே இருக்குது, பொதுவான வாய்ப்பு. அந்த இடத்துல நான் சொன்னேன், இந்த இடத்துல நான் எழுதியே போட்டிருக்கேன் ஓப்பன் டு ஆல். ஆனா அந்த ஓப்பன் யாருக்கு மட்டும்தான்? பிசியில மட்டும்தான் ஓப்பன் டு ஆல். இந்த இந்த கோட்டால வந்து ஒரு எம்பிசி மாணவன் எடுக்க முடியாது, இந்த கோட்டால வந்து ஒரு எஸ்சி எஸ்டி மாணவன் எடுக்க முடியாது. ஓகே, இந்த ஓப்பன் டு ஆல்னா பிசிக்குள்ள ஓப்பன் டு ஆல், ஆண்கள் பெண்கள் எல்லாமே சேர்ந்து. ஆனா இந்த இடத்துல ஜிடி அப்படின்ற அர்த்தமே ஓப்பன் டு ஆல் ஃபுல்லா B C, M B C, S C, S T, S C A, O C, unreserved category எல்லாருக்குமே இது ஓப்பன். ஓகேங்களா? அப்ப ஜென்ரல் டேன்ங்கிற போது அதுக்குள்ளேயும் நாலா உடைக்கிறாங்க. ஓகேங்களா? ஜென்ரல் டேன் ஜென்ரல், அடுத்து general turn P S T M, general turn ex serviceman, general டேன்ல general ex serviceman plus P S T M. இப்போ ஒரு நபர் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஒரு எம்பிசி மாணவன் இருக்காரு, ஒரு நல்ல ரேங்கா இருக்காரு, சரி பிசி மாணவன் இருக்காரு, நம்ம இங்க பேசின அதே பிசி மாணவன் இருக்காரு, ஒரு ஒரு ஆணா இருக்காரு, பிஎஸ்டிஎம் வச்சிருக்காரு, ஒரு ரெண்டு வாய்ப்பு. இது அல்லாம அவருக்கு கூடுதலா என்ன வாய்ப்பு சார் வரும் அப்படின்னா ஜென்ரல்ல ஜென்ரல் எடுக்கலாம், ஜென்ரல்ல பிஎஸ்டிஎம் எடுக்கலாம். அவர் எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லாத பட்சத்தில் எக்ஸ் சர்வீஸ் எக்ஸ் சர்வீஸ்மேனா இருந்தாங்கன்னா அங்க ஒரு அங்க ஒரு நாலு, இங்க ஒரு நாலு, எட்டு பேர். ஓகேங்களா? அவர் வெறும் ஆண் ஆண் மாணவனாக இருந்தால் அவருக்கு இங்க ஒரு ரெண்டு வாய்ப்பு கூடுதலான வாய்ப்பு இருக்குது. அப்போ ஜென்ரல் டேனுக்கு முப்பத்தி ஒரு சதவீத ரிசர்வேஷன், மொத்த வேகன்சில முப்பத்தி ஒரு சதவீதத்தை இதை உடைப்பாங்க அப்படி இப்படின்னு ஒவ்வொரு சதவீத ரிசர்வேஷன் போக, அப்போ மேலும் ரெண்டு வாய்ப்புகள் கூடுது. இதுதான் நான் இங்க சொன்னேன், ஆல்ரெடி ரெண்டு, இப்போ ரெண்டு வாய்ப்பு கூடுது. சரி சார், ஆண்களுக்கு அப்போ பெண்களுக்கு இணையா வந்துருச்சா? கிடையாது. இப்போ ஆண்களுக்கு ரெண்டு கூடும் போது பெண்களுக்கு மேலும் ரெண்டு கூடுது. அப்ப பார்க்கும்போது ஒரு பெண் பிசி கேண்டிடேட்டா இருந்தா அங்க படி அங்க பார்த்தபடி நாலு வாய்ப்பு, இங்க பார்த்தபடி மேலும் அந்த பொண்ணு இங்கேயும் வாய்ப்புகள் எடுத்துக்கலாம், இங்கேயும் வாய்ப்புகள் எடுத்துக்கலாம், இங்கேயும் வாய்ப்புகள் எடுத்துக்கலாம், இங்கேயும் வாய்ப்புகள் எடுத்துக்கலாம். அப்ப எக்ஸ்ட்ரா இங்க எத்தனை ஆகுது? இன்னும் நாலு ஆகுது. அப்ப அப்படியே டபுள் ஆகுது. ஒரு பெண்ணாக இருந்தா இங்க ஒரு கூடுதலாக நாலு வாய்ப்பு, எட்டு வாய்ப்புகளை பிசி பெண் வந்து பயன்படுத்திக்கலாம், எம்பிசி பெண்கள் பயன்படுத்திக்கலாம், எஸ்சி பெண்கள் பயன்படுத்திக்கலாம், எஸ்சிஏ பெண்கள் பயன்படுத்திக்கலாம். ஓகேங்களா? அப்ப ஆண்களா இருந்தா நாலு, அதை விட டபுள் மடங்கு வாய்ப்பு யாருக்கு இருக்குது? பெண்களுக்கு இருக்குது. ஓகேங்களா? இந்த விஷயத்தை நீங்க நினைவு கூறணும். ஓகேங்களா? அப்போ இதுதான் ரிசர்வேஷன் சிஸ்டம். இதை தான் இப்படி உடச்சி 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 இவ்வளவு விஷயமா கூடியிருக்காங்க. அதே மாதிரிதான் அப்போ எக்ஸர்வீஸ்மேனா இருந்தா அவர் அங்க இருக்கக்கூடிய காலம்லையும் ஃபில்அப் பண்ணிக்கலாம், அவர் நினைச்சா இங்க இருக்கக்கூடிய விஷயத்தையும் எடுத்துக்கலாம், இங்க இருக்கக்கூடிய விஷயங்களையும் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? அதே இது டெஸ்டிடியூட் விடோவாக இருந்தா ஜெனரல் டெஸ்டிடியூட் விடோல எடுத்துக்கலாம், விடோல பிஎஸ்டிஎம் எடுத்துக்கலாம், இந்த இடத்துல எம்பிசி பிசி உடைய பிஎஸ்டிஎம் எடுத்துக்கலாம். அப்போ வாய்ப்புகள் ரிசர்வேஷன் வழங்க வழங்க அவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாகும், கம்மியாகாது. ஓகேங்களா? ரிசர்வேஷன் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு மேலும் ரெண்டு மூணு கேட்டகரியில வாய்ப்பு எடுத்துக்கலாம். கடைசி நாள் வரைக்கும் கவுன்சிலிங் போனாங்கன்னா அவங்களுக்கு ஜாப் கிடைப்பதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஓகேங்களா? புரியுதா? இதுதான். இதை புரிஞ்சுக்க இன்னும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். திருப்பியும் புரியலன்னா கொஞ்சம் ஒரு தடவை ரிவைண்ட் பண்ணி ரிவைண்ட் பண்ணி வீடியோவை பாருங்க. மேலும் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க, நான் கமெண்ட்ல ஆன்சர் பண்ண ட்ரை பண்றேன். அப்படின்னா இன்னும் டீட்டெயிலாகவே தனியாக ஒரு வீடியோ கூட நான் ட்ரை பண்றேன். ஓகேங்களா? இப்போ அடுத்து எஸ்சி எஸ்சிஏ மாணவர்களுக்கான டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் பார்க்க போறோம். ஓகே, இப்போ இந்த ஒரு விஷயம்தான் ரிசர்வேஷன்ங்கிற சிஸ்டத்தை எப்படி உடச்சி உடச்சி ஃபாலோ பண்றாங்கிற விஷயம், ஒவ்வொரு கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய பீப்புளுக்கு என்ன வாய்ப்பு இருக்குங்கிற விஷயத்த நம்ம சொல்லியிருக்கோம். சரிங்களா? ரைட். இப்போ நான் சொன்ன மாதிரி புரியலன்னா ரெண்டு தடவை பார்த்துக்கோங்க, ரீப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பிசியாக இருந்தால் பிசி, எம்பிசியாக இருந்தால் எம்பிசி பண்ணிக்கோங்க. நான் அவாய்ட் பண்ணது டிஃப்ரெண்ட் ஏபிள் பீப்புளை மட்டும் தான் அவாய்ட் பண்ணியிருக்கேன். அவங்களுக்கு பார்க்கும்போது பத்தில் சரி நூற்றுல ஒரு நாலு வேகன்சி அந்த மாதிரி தான் போகும். அதனால தான் நான் அதை அவாய்ட் பண்ணியிருக்கேன். அது குறித்து நான் தனியாக பேசுகிறேன்னு சொல்லிட்டேன். ஓகேங்களா? பேசாமல் இருக்க போகிறது கிடையாது, தனியாக பேசுகிறோம். சரி சார், இன்னொரு ஒரு விஷயம் உண்டு. ஓகேங்களா? அதை நான் தனியாக வீடியோ போடலாம் போட வேணாம்ங்கிறது உங்களுடைய எதிர்பார்ப்புகளை பொறுத்து தான். ஓகேங்களா? ஏன்னா அது கொஞ்சம் அது இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக பேச வேண்டியது இருக்குது. தனியாக நான் கொஞ்சம் அது அதை நீட்டாக அதுக்குன்னு வந்து தனியாக கோப்புகள் இருக்குது, அதை பார்த்து ரெடி பண்ணிட்டு நான் சொல்கிறேன். உங்களுக்கு வேணுமா என்னதை முடிவு பண்ணிக்குவோம். ஓகேங்களா? போன வருஷம் வரைக்கும் ஃபாலோ பண்ணது இந்த எஸ்சி அண்ட் எஸ்சிஏ ரிசர்வேஷன்கள்ல சின்ன சின்ன சேஞ்சஸ். ஓகேங்களா? என்ன அப்படின்னா எஸ்சிஏங்கிறது ஒரு இல் உள் இடஒதுக்கீடு எஸ்சிஏ பீப்புள் எஸ்சிலையும் செலக்ட் பண்ணலாங்கிற ஒரு விஷயம் கான்ட்ரவர்சியா இருந்தது. அது ஆனா போன தடவை அப்படிதான் ஃபாலோ பண்ணாங்க. அது குறித்து எனக்கு எக்ஸ்பிளனேஷன் வேணும் அப்படின்றவங்க கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இது உங்களுடைய எதிர்பார்ப்பு பொறுத்து நான் அந்த வீடியோ வந்து தனியா ரெடி பண்ணியே நான் உங்களுக்கு சொல்றேன். அதுல என்ன விஷயம், ஆனா அது போன தடவை ஃபாலோ பண்ணது, இந்த தடவை மேபி ஏதாவது ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லி அதை சேஞ்ச் பண்ணாங்கன்னா சேஞ்ச் ஆயிரும். ஓகேங்களா? அது என்னங்கிறது நம்ம தனி வீடியோ நம்ம பார்த்துக்கலாம், உங்களுடைய எதிர்பார்ப்பு பொறுத்து. ரைட், இப்போ இதுதான் ரிசர்வேஷன் லிஸ்ட் உடைக்கிறது. ஓகேங்களா? நீங்க பார்க்க வேண்டிய உங்களோட டிஸ்ட்ரிபியூஷன் லிஸ்ட், அதை தெளிவாக பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே புரிஞ்சிடும். அதை பாருங்க. டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்க. நாளைக்கான வீடியோவாக இந்த ஃபாரஸ்ட் கார்டு, ஃபாரஸ்ட் வாட்சர் இருப்பாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான ஒரு வீடியோவா அந்த போஸ்டிங்கை வந்து எப்படி செலக்ட் பண்ணலாங்கிற விஷயத்தை நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.